அப்போது சொல்லாங்கே பவுல் சொல்கிறாரு ஐ டுக் மை ப்ராப்ளம்ஸ் அண்ட் வென் டு காட் நான் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன் ஆண்டவரே இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு மூணு முறை நான் கேட்டேன் இது என்னை விட்டு எடுத்துருன்னு கேட்டேன் ஆண்டவர் சொன்னார் கஷ்டமாக இருக்கா கவலைப்படாத நான் ஹனாமியில் அனுப்புகிறேன் புரியலல்ல உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு மூணு முறை வேண்டுனேன் எனக்கு தெரில இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுனால ஆண்டவர்கிட்ட போய் கேட்டேன் இந்த கஷ்டமாக இருக்குப்பா குழியாக இருக்குது வேதனையாக இருக்கு எடுத்துருந்தேன் அவர் ஒன்று தான் சொன்னார் உன் கஷ்டத்தில் நான் உனக்கு அனாமியிலே அனத்தோத்தின் சொத்தை அனுப்புகிறேன்ட்டார் நீ என்கிட்ட கிட்டே கேட்குறேன் அங்கே எழுதியிருக்கேன் என்ன எழுதிருக்கு என் கிருபை உனக்கு போதுன்ட்டார் அப்படின்னா உன் குழியில் இருக்கும்போது வேதனை இருக்கும்போது நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கணும் கர்த்தருடைய கிருபை அங்கே வந்து உனக்காக நிற்கும் எத்தனை பேர் நம்புறீங்க அது சீக்கிரத்தில் இருந்து உபத்திரவத்தை தாண்டி நீங்கள் வெளியே வரும்போது அதுக்கப்புறம் அவர் சொன்னார் ஐ வில் இங்கிலீஷ் பைபிள் தேர் ஃபோர் ஐ வில் இங்கிலீஷ் இன் மை இன்ஃபர்மேட்டி அப்படின்னா கஷ்டப்படும் போது எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்றார் ஒன்று நான் இந்த பக்கம் உட்காந்து என் அழிவையே பாஞ்சாங்கம் பாடி நான் என் வாழ்க்கையை நடத்துவேன் இல்லைனா என் கஷ்டத்தின் நடுவிலையும் நான் நல்லத வாங்குவேன் என என்னை சந்திக்க வருவது வேறு யாரும் அல்ல அனாமில் வருகிறார் அனாமில் என்றால் கிருபை வருகிறது கிருபை வருதுனா கண்டிப்பாக அதில் நன்மைகளையும் கர்த்தர் கொண்டு வருவார்